அம்மா மட்டும்தான் சப்போர்ட்டு. ஃபேமிலிலேயும் சொல்லுவாங்க, என்ன ஏஜ் ஆகுது, இப்படி இன்னுமே எவ்வளோ காலத்து தான் படிச்சுட்டே இருக்க போகிற அப்படின்ற மாதிரி சொல்லிகிட்டே இருந்தாங்க. ஃபினான்ஷியலாகவும் நிறைய பிரச்சனை வந்துச்சு. ஆனால் வந்து படிக்கும்போது அதை நான் வந்து கொண்டு வர்றதில்ல. புக் எடுத்து வச்சேன்னா அது ரிலேட்டடாக தான் நம்ம படிக்க, எப்படி படிக்கிறோம், எப்படி பாயிண்ட்ஸ் வந்து ரீகலெக்ட் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி தான் பார்ப்பேன். அப் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய பேர் வந்து பிரவீன். என்னோடய நேட்டிவ் பார்த்தீங்கன்னா விழுப்புரம் டிஸ்ட்ரிக்கு. இந்த ஆடியோ வந்து எதுக்குன்னா என்னோட டிஎன்பிஎஸ்சி ஜேர்னி, அதுக்கப்புறம் நான் எப்படி எப்படிலாம் அப்ரோச் பண்ணேன் எக்ஸாம்ஸ், எப்படி படித்தேன் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறதுக்கு தான். அது லாக்டவுன் டைம்லாம் காலேஜ்லாம் ஃபினிஷ் பண்ணது, இன்ஜினியரிங் தான், மெக்கானிக்கல் இன்ஜினியரிங். அதுக்கப்புறம் தான் நெக்ஸ்ட்டு முடிச்சுட்டு எல்லோரும் மாதிரி என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும்போது, சரி கோ அதான் கம்பெனிக்கு போகலாமா இல்லை இது மாதிரி எக்ஸாம்ஸ் ஏதாவது படிக்கலாமா அப்படிங்கிற மாதிரி இருக்கும்போது, சரி எக்ஸாம்ஸே ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணது. டுவெண்ட்டி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒனில் ஸ்டார்ட் பண்ணது. ப்ரிப்பரேஷன் போயிட்டு இருந்துச்சு. வீட்டில் வந்து பிஸ்னஸ் பண்ணுறதால இங்கே பிஸ்னஸ் பார்த்துக்கிட்டே படிச்சுட்டு இருந்தேன். ஆனால் கரெக்டாக கிடைக்கிற டைமில் படிச்சுட்டு இருந்தேன். டுவெண்ட்டி டூவில் எக்ஸாம்ஸ் வந்துச்சு. ஃபஸ்ட்டு வந்து group 2 ப்ரிலிம்ஸ் நினைக்கிறேன். ஆமாம், group 2 ப்ரிலிம்ஸு அது அட்டன் பண்ணிட்ட உடனே நெக்ஸ்ட்டு ஜூலையில் வந்து group 4. இது ரெண்டுமே எழுதும்போதே தெரிஞ்சிடுச்சு, ஏன்னா கிளியர் ஆகாது அப்படின்னு. ஏன்னா அந்த அளவுக்கு எஃபோர்ட்டு அந்த அளவுக்கு ஒர்த்தாக போடலை அப்படின்னு எனக்கே தோணுச்சு. சரின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமுமே படிச்சுட்டே தான் இருந்தேன். எதுவுமே இடையில வந்து கேப்பே விடலை, கிடைக்கிற டைம்லலாம் படிச்சுட்டே தான் இருந்தேன். நல்லா போயிட்டு இருந்துச்சு ப்ரிப்பரேஷன். அதுக்கப்புறம் ப்ரிலிம்ஸ் ரிசல்ட்டும் வந்துச்சு, நினச்ச மாதிரி கேட்ட கிளியர் ஆகலை. அடுத்தது வந்து டுவெண்ட்டி டூ எண்டில் வந்து ஆனுவல் பிளானர்னு விட்டாங்க. அதை பார்த்த பிறகு தான் ரொம்பவே இதாக இருந்துச்சு. ஏன்னா நெக்ஸ்ட்டு டுவெண்ட்டி த்ரீ ஃபுல்லாகவே எக்ஸாம்ஸ் இல்லை அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. டுவெண்ட்டி த்ரீ எண்டில் வந்து குரூப் ஃபோருக்கு கால்ஃபர் பண்ணிட்டு அது டுவெண்ட்டி ஃபோரில் நடக்கிற மாதிரி இருந்துச்சு. எப்படி பார்த்தாலும் ஒரு வருஷம் எக்ஸாமே இல்லை அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அப்போ தான் வந்து ரொம்பவே இதாக இருந்துச்சு. இப்போ என்னடா இவ்வளோ இது படிக்கிறோமே, ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு ஆல்ரெடி, மறுபடியும் ஒரு வருஷம் எதுவுமே இல்லாமல் இருக்குமே, எக்ஸாம்ஸ் இருந்தால் கூட பரவாயில்ல அப்படின்ற மாதிரி தோணுச்சு. இப்படியே போயிடுச்சு. அது கேப் விட ஆரம்பிச்சு. படிக்கிறத வந்து சுத்தமாக ஸ்டாப் பண்ணிட்டேன். ஸ்டாப் பண்ணிட்டோன்னே போயிட்டு இருந்துச்சு. அடுத்து நெக்ஸ்ட்டு வந்து இதான் எல்லாருமே வந்து ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே இங்கே இருக்காங்க அங்கே இருக்காங்க, ஐடியில் இருக்காங்க அப்படின்னு சொல்லி கேள்விப்படும்போது நாம் வந்து ஒரு வேளை போயிருக்கலாமோ அப்படிங்கிற மாதிரி நமக்குள்ளே ஒரு டவுனாக ஃபீல் ஆக ஆரம்பிச்சிச்சு. தேவையில்லாமல் இந்த ஃபீல்டுக்குள்ளே வந்துட்டோமோ, சும்மா ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம் அந்த மாதிரி நிறைய தாட்ஸ் தோணுச்சு. எப்படின்னா படிக்கவும் செய்யலை, இந்த மாதிரி ஜாபுக்கும் ட்ரை பண்ணல. அப்படியே இதே மாதிரி ஒரு நாலு மாதம் அந்த மாதிரி போயிடுச்சு. கரெக்டாக போகும்போது ஏப்ரல் மாதம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீலாம் சரி சும்மா உட்காந்துருக்கிறதே புக்கை எடுத்து வைப்போம் அப்படின்ற மாதிரி வச்சேன். யூடியூப்பில் வந்து ஒரு சின்னதாக ஒரு டெஸ்ட் பேட்ச் மாதிரி ஜாயின் பண்ணேன், ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் கட்டி. அப்படியே போயிட்டு இருந்துச்சு. இப்போ அங்கேருந்து கொஞ்சம் அப்படியே பிக்கப் ஆகிட்டே இருந்துச்சு, படிச்சுட்டே இருந்தேன்.
ஜ- ஆகஸ்ட் மந்த் வந்து என்னோட ஃப்ரெண்டு ஒருத்தர் வந்து போஸ்ட் ஆஃபீஸில் இருக்கார். அந்த டென்த்து மார்க் வச்சு போடுவாங்கல்ல, அதில் வந்து இருந்தார். அவருக்கு வந்து அந்த ஜாப் வந்து இப்போ சரி இல்லை இதை விட்டுட்டு வேற எங்கேயாவது இந்த group 2 அந்த மாதிரி அவருக்கு ஆசை, group two group group one level அந்த மாதிரி ட்ரை பண்ணலான்னு. அவருக்கு என்னன்னா ஜாப் போயிட்டே வந்து படிக்கிறதுக்கு வந்து டைம் செட் ஆகும்னு சொல்லிட்டு வேலையை ரிசைன் பண்ணிட்டாரு. வேலையை ரிசைன் பண்ணிட்டு நாங்கள் வந்து சென்னைக்கு போகலான்ற மாதிரி ஒரு ஐடியா, இன்ஸ்டியூட் மாதிரி ஏதாவது ஜாயின் பண்ணி அந்த மாதிரி படிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியாவில் இருந்தார். சரின்னு சொல்லிட்டு இதெல்லாம் போய் டக்கு டக்குன்னு நடந்துச்சு. அந்த ஆகஸ்ட் மந்தே வந்து வேலையை ரிசைன் பண்ணாரு. ஒன் வீக்லேயே வந்து அப்படியே நாங்கள் ரெண்டு பேரும் போயிட்டு விசாரிச்சுட்டு வந்து இது பண்ணது. செப்டம்பர் மந்த்லாம் போய் அங்கே ஹாஸ்டலில் ஜாயின் பண்ணிட்டோம். பிஜி மாதிரி எடுத்து ஜாயின் பண்ணி அப்படியே கொஞ்சமாக லைப்ரரி இருக்கும் பக்கத்துல, அண்ணா லைப்ரரின்னு சொல்லி அண்ணா நகர் ஈஸ்டில் லைப்ரரி இருக்கும். அங்கே போயிட்டு அப்படியே படிச்சுட்டு அகாடமியும் இப்படி போயிட்டு வர மாதிரி இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு. டைம் வந்து நிஜமே எனக்கு வீட்டில் இருக்கிறத விட அங்கே நிறையவே டைம் கிடச்சிது. சர்க்கிளும் பார்த்தீங்கன்னா எல்லாம் ஹாஸ்டலில் வந்து எல்லாருமே ஆஸ்பிரன்ஸ்ன்றதால நல்லாவே இதாக இருந்துச்சு. நமக்கு வீட்டில் இருக்கிற ப்ரெஷரு அது இதுன்னு இல்லாமல் நமக்கு டக்குன்னு நம்ம இது பண்ணாலும் டக்குன்னு படிக்கணும்னு தான் தோணும். அந்த மாதிரி ஒரு சரௌண்டிங்ஸ் தான் அந்த அங்கே இருந்துச்சு. அந்த மாதிரி போயிட்டே இருந்துச்சு. கரெக்டாக வந்து ஜனவரியில் வந்து நமக்கு group 4 கால் வந்துச்சு. அதுக்கப்புறமா நான் வந்து இன்ஸ்டியூட் வந்து இன்னுமே கிளாஸ் இருந்துச்சு. ஆனால் எனக்கு இன்ஸ்டியூட் போய் அந்த டைம் வந்து பத்துமா அப்படிங்கிற மாதிரி ஒரு டவுட்டு. அதால நான் அந்த ஜனவரி மந்த் வந்து இன்ஸ்டியூட் போகிறதே நிறுத்திட்டேன். அந்த ஜனவரி எண்டோட நிறுத்திட்டு அதுக்கப்புறம் ஃபுல்லாகவே ஹாஸ்டலு லைப்ரரி அந்த மாதிரி தான் படிச்சுட்டு இருந்தது. படிச்சுட்டு இருந்து ஃபுல் டைமும் வந்து எல்லாமே தமிழ் மேக்ஸு அந்த மாதிரி எது எதெல்லாம் கவர் பண்ணலையோ எல்லாமே பண்ணிட்டு டெஸ்ட் நிறைய போட்டு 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 பார்த்துட்டே இருந்தது. சும்மா இருக்கக்கூடாது, போ போர் அடிக்கும் போது கூட சும்மா ஏதாவது மேக்ஸ் போடுவோம் அந்த மாதிரி போய் படிச்சுட்டே இருந்தது. அப்படி படிச்சுட்டு அப்படியே ஏன்னா ரொம்ப லாங் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு சரி நம்ம இதுதான் லாஸ்ட் அட்டம்ப்ட்டு அதோட நிறுத்திக்கலாம், அதுக்கப்புறமும் படிக்கணுமான்ற மாதிரி அப்படியே படித்தாலுமே ஜாப் ஏதாவது போயிட்டே தான் படிக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் செட்டு வந்துட்டேன். ஒரு கான்ஃபிடென்ட்டு கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, எனக்கு அது கண்டிப்பாக கிளியர் ஆகும் அந்த மாதிரிலாம் நம்ம ஒரு ஹோப் வச்சே படிக்கல. ஆனால் படித்தேன். எனக்கு அந்த கிளியர் பண்ணோன்னே அந்த மாதிரி ஒரு டவுட்லேயே தான் டபுள் மைண்ட்லேயே தான் படிச்சுட்டு இருந்தேன். கரெக்டாக வந்து ஜூன் மந்த்து ஸ்டார்டிங்கில் வந்து அங்கேருந்து வெக்கேட் பண்ணிட்டேன். பிஜிலேருந்து வெக்கேட் பண்ணிவிட்டு பிஜிலேருந்து வெக்கேட் பண்ணிட்டு வந்துட்டேன். ஹோம் டவுனுக்கே வந்துட்டேன். எல்லாத்தையும் திங்ஸ் எல்லாமே எடுத்துக்கிட்டு வந்தாச்சு. எக்ஸாமும் வந்து போய் எழுதிட்டு வந்தாச்சு. ஆனால் எழுதிட்டு வரும்போதே ஒரு ஃபீல் இருந்துச்சு, பரவாயில்ல நல்லா பண்ணியிருக்கோம் அப்படின்ற மாதிரி. இவ்வளோ வரும் அந்த மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணல. ஆக்சுவலாக ஸ்கோர் சொல்ல மறந்துட்டேன். இது வந்து one seventy one questions out of two ஹண்ட்ரட்க்கு வந்து ஒன் செவன்ட்டி ஒன் கொஸ்டின்ஸு. இதில் வந்து தமிழ் பார்த்தீங்கன்னா நைன்ட்டி ஃபைவ்.
தமிழில் பார்த்தீங்கன்னா நைன்டி ஃபைவ், மேக்ஸில் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி செவனுக்கு வந்து டுவெண்ட்டி சிக்ஸு, ஜிஎஸ் வந்து வெறும் ஃபிஃப்டி தான். இது நான் ஏன் சொல்கிறேன்னா தமிழில் தமிழ் மேக்ஸும் வந்து சில பேர் சொல்லலாம் தமிழ் மேக்ஸ் மட்டும் படித்தா போதும், ஜிஎஸ்ஸும் பண்ணணும். ஏன்னா ஜிஎஸ்ஸும் பண்ணணும் ரைட்டு தான். ஆனால் என்ன ஒன்றுனா தமிழ் மேக்ஸ் வந்து நீங்கள் எந்த அளவுக்கு வந்து கொஸ்டின்ஸ் வந்து கரெக்டாக போடுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு சக்ஸஸ் ரேட் வந்து ஜாஸ்தி ஆகும். இப்போ தமிழ்னா எப்படி படிக்கணும்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சிலபஸில் ஒன்று இருக்குன்னா அது வந்து புக்கில் எங்கெங்கெல்லாம் இருக்கோ எல்லாத்தையுமே கவர் பண்ணி தான் ஆகணும். அது வந்து நீங்கள் லெவன்த்து டுவெல்த்து அட்வான்ஸ் தமிழ் இருக்குது ஓல்டு அந்த மாதிரி பார்க்க மாட்டாங்க. அந்த திருவிக்கா இப்போ திருவிக்கா சிலபஸில் இருக்காருன்னா அது எங்கே இருந்தாலும் நீங்கள் வந்து அதை கவர் பண்ணி தான் ஆகணும். ப்ளஸ் ரிப்பீட்டடாக வந்து ரிவிஷன் நிறைய பேர் பண்ணுவாங்க, ஆனால் அதுக்கேற்ற மாதிரி டெஸ்ட்டு போட்டு பார்க்க மாட்டாங்க. அதுதான் வந்து அந்த ஒரு நிறைய ஒரு பத்து கொஸ்டின் கிட்ட அவங்க டக்குன்னு செக் பண்ணும்போது தெரியும். அந்த பத்து கொஸ்டின் தான் வந்து நல்லா இதாக இருக்கும். சின்ன சின்ன மிஸ்டேக் தான். அந்த வந்து சின்ன சின்ன மிஸ்டேக் நீங்கள் வராமல் இருக்குன்னா அடிக்கடி வந்து டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணணும். இப்போ நான்லாம் வந்து மினிமம் வந்து ஒரு ஐம்பது டெஸ்ட்னாச்சும் போட்டிருப்பேன் கால் ஃபாருக்கு அப்புறமா தமிழுக்கு மட்டுமே. ஏன்னா அது அவ்வளோ டைம் எடுக்காது. ஒரு நூறு கொஸ்டின்னா உங்களுக்கு ஒரு ஒரு மணி நேரத்தில் நீங்கள் டெஸ்ட் அட்டன் பண்ணிவிட்டு கரெக்ஷன் பண்ணி முடிச்சிடலாம். அதுக்கப்புறம் நீங்கள் அடுத்தது கூட படிக்க போகலாம். நான் தமிழுக்கு மட்டுமே செப்பரேட்டாக நிறைய வந்து டெஸ்ட்டு போட்டு பார்ப்பேன். அடுத்தது மேக்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா டெய்லிக்குமே வந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்க. ஃபஸ்ட்டு வந்து கான்செப்ட் தெரியலன்னா கான்செப்ட் வந்து தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு எக்ஸாமில் வந்து ஸ்கூல் புக் சம்ஸ் தான், அது அப்படியே வந்து மேக்ஸிமம் அதை கேட்க மாட்டாங்க. இப்போ எல்லாமே ட்ரெண்டு மாறிடுச்சு. உங்களுக்கு வந்து அண்டர்ஸ்டாண்டு கான்செப்ட் தெரிஞ்சிருந்துச்சுன்னா அந்த சம்மை வந்து சால்வ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இப்போ வந்து நிறைய கொஸ்டின் வந்து தெரிய எப்படி புதுசாக அந்த ஸ்பாட்டில் வந்து யோசிக்கிற மாதிரி தான் கொஸ்டின்ஸ் இப்போ tnpsc வந்து செட் பண்ணுறாங்க. அது வந்து நீங்கள் கான்செப்ட் தெரிஞ்சால் மட்டும்தான் நீங்கள் நினைக்கிற ஸ்கோர் வந்து வரும். ஒரு டுவெண்ட்டி அபோவ் அந்த மாதிரி சொல்கிறேன். நீங்கள் எந்த அளவுக்கு ப்ராக்டிஸ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு மேக்ஸில் வந்து ஸ்கோர் கூடிக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி எக்ஸாம் டைமில் வந்து நீங்கள் ஒரு சம்மு தெரில அப்படின்ற பட்சத்தில் வந்து அதிலே வந்து உக்காந்துருவாங்க. உங்களை அறியாமே நீங்களே அதிலே உட்காந்துருவீங்க. அந்த மாதிரி இருக்காமல் மூவ் ஆன் ஆகிட்டு நெக்ஸ்ட் சம்மு இல்லை நெக்ஸ்ட் கொஸ்டின்ஸ் ஏதாவது பண்ணுங்க. நெக்ஸ்ட் ரவுண்டு வரும்போது நம்ம தெரியாத கொஸ்டின்லாம் ஒரு ரவுண்டு வரும் பார்த்தீங்களா, அப்போ வந்து மறுபடியும் அந்த சம்மு பாருங்க என்னன்னு. மறுபடியும் தெரியலனா கடைசி வரைக்கும் அந்த மாதிரி ஒரு ரவு ரவுண்டு அடிக்கடி வரும் வரும்போது நீங்கள் செக் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக வந்து கிளிக் ஆகும். நான் இப்படி தான் பண்ணுவேன் ஒரிஜினல் எக்ஸாமில். அப்படி பண்ணும்போது எனக்கு மேக்ஸிமம் வந்து ஓரளவுக்கு ஒரு ஒரு கொஸ்டின் ரெண்டு கொஸ்டின் அந்த மாதிரி தான் தவறு. இது வரைக்கும் இருபத்தி ஒரு கொஸ்டின் தான் என்னோட லீஸ்ட் ஸ்கோர் மேக்ஸில். அது வந்து நீங்கள் டெய்லிக்கும் இப்போ எவ்வளோ ப்ராக்டிஸ் பண்ணுறீங்கன்றத பொறுத்து தான் உங்களுக்கு மேக்ஸில் வந்து ஸ்கோர் இருக்குது.